ஸ்ரீராஜீவாக்ஷவக்ஷஸ்தலநிலையரமாஹஸ்தவாஸ்தவ்யலோலல்லீலாப்ஜான்னிஷ்பதந்தி மதுரமதுஜரீநாபிபத்மே முராரேः அஸ்தோகம் லோகமாத்ராத்வியுகமுகசிशोराननेष्वर्प्यमाणं शङ्खप्रान्तेन दिव्यं பஜயதி புதைः சங்கியமானா புனாது. நம சபாயை. ஸ்ரீகுருப்யோ நம. அஸ்மத் குரு பரம்பராயே நம. ஸ்ரீ விஸ்வகுணாதர்ஷ சம்பூவில் பத்தாவது பத்தியம் சின்னதாக இருக்குது. பத்து பதினொன்று முடிஞ்சால் கூட பார்த்துடலாம் அந்த ரெக்கார்டிங்கில். யதா ந பஷ்யந்தி தமோர்விமர்தினம் ரவிம் ஜனாஸ்தத் கதயந்தி துர்தினம் தினோதி சாம்போஜததிம் சரோகதாம் துனோத்யசோ தேகபிருதாம் சரோகதாம். யதா ந பஷ்யந்தி தமோ விமர்தினம் ரவிம் ஜனாஸ்தத் கதயந்தி துர்தினம் தினோதி சாம்போஜததிம் சரோகதாம் துனோத்யசோ தேகபிருதாம் சரோகதாம். யதா ந பஷ்யந்தி தமோ விமர்தினம் ரவிம் ஜனாஹ தத் கதயந்தி துர்தினம் தினோதி சாம்போஜ ததிம் சரோகதாம் துனோதி அசௌ தேகபிருதாம் சரோகதாம். ரொம்ப அழகான ஒரு பத்தியம் இந்த பத்தாவது. அதாவது சூரியனுடைய வர்ணனை இன்னும் தொடர்கிறது. ஆக்ஷேபணம் வந்தது. ஆக்ஷேபனை கிருஷானுகு ஆக்ஷேபணம் பண்ணால் இந்த சூரியனை போய் நமஸ்காரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டோம். அதனால் விஸ்வாவசு வந்து இன்னும் மேலே கோணஸ்தௌத்தின்னு போன பத்தியத்தில் சொல்லிவிட்டு இப்போ மேலும் ஒரு காரணம் கிஞ்ச அப்படிங்கிற வியாக்கியானத்தில் நம்ம அந்த ஹிந்தி இதை கொஞ்சம் விட்டுட்டோம், மறந்து போயிடுத்து. முதல்ல அன்வயத்தை பார்த்து அர்த்தத்தை விஞ்ஞாபிச்சுறேன். ஜனாக யதா ந பஷ்யந்தி தமோ விமர்தனம் ரவிம் தத்து துர்தினம் கதையந்தி. சூரியனை பார்க்கலன்னா அன்றைக்கி சூரியனை பார்க்காத நாள் வந்து துர்தினம் அப்படின்ட்டு சொல்கிறான். அப்போனா எவ்வளோ பாக்யவான், எவ்வளோ பாக்யப்பிரதனாக சூரியன் இருக்கின்றான். அவனை காணாத நாள், அவனை பார்க்காத நாள் வந்து ஒரு துர்தினம் அப்படின்னு சொல்கிறாராம். அதுக்கு மேலே ரொம்ப அழகாக தினோதி துனோதி சரோகதாம் சரோகதாம்னு ரொம்ப அழகாக சரோகதாம்ன்றது சரஹ கதாம், இந்த இடத்துல ச ரோகதாம் ரெண்டாவது. அம்போஜ ததிம் சரோகதாம் அம்போஜ ததிம் தினோதி, அது ஏற்கனவே சொன்ன தாத்பரியம்தான். இந்த நீர் நிலையில் இருக்கக்கூடிய தாமரை கூட்டங்களை மகிழ்விக்கின்றான். அப்புறம் ஜனங்களுக்கு தேக பிருத்துன்னு சொன்னால் சரீரவந்தக நம்மள மாதிரி அத் அசௌ சரோகதாம் தேகபிருதாம் சரோகதாம் துனோதி நம்முடைய நோய்களை எல்லாம் போக்குகின்றான். எப்படின்னா கீழே வியாக்கியானத்தில் பார்க்கலாம், அதனுடைய அண்மையத்தை பார்த்துலாம்.
ஜனாஹ தமோ விமர்தினம் ரவிம் யதா ந பஷ்யந்தி ததா தத் துர்தினம் கதயந்தி. அசௌ சரோகதாம் அம்போஜ ததிம் தினோதி ச தேகபிருதாம் சரோகதாம் துனோதி. இதான் அன்வயம். ஒரு நிதானமாக வாசிச்சு சொல்கிறேன். ஜனாஹ தமோ விமர்தினம் ரவிம் யதா ந பஷ்யந்தி ததா தத் துர்தினம் கதயந்தி. அசௌ சரோகதாம் சரோகதாம் அம்போஜததிம் தினோதி ச தேகபிருதாம் சரோகதாம் துனோதி. அது ஹிந்தியில் பார்த்தோம்னா மனுஷ்ய அந்தகார விதாரக் சூரிய கோ ஜப் நஹி தேக்தே தோ உஸ் தின் கோ துர்தின் கஹத்தே ஹை. அர்த்தம் புரிகிறது. மனுஷாலாம் எப்போ இந்த இருட்டை போக்கக்கூடிய தமோ விமர்தினம் விமர்தி விமர்தினம் தமசை போக்கக்கூடிய இருட்டை போக்கக்கூடிய சூரியனை என்றைக்கு பார்க்கலையோ அன்றைக்கு துர்தினம் என்று கூறுகிறார்கள். यह सूर्य सरोवरस्थित जलज वृंद को विकसित करता है और प्राणियों की रुग्ण रुग्णावस्था को नष्ट कर देता है. ஸோ ரெண்டுத்துக்கும் அதே பதங்களை வைத்துக்கொண்டு அழகாக அர்த்தம் பண்ணார். இப்போ வியாக்கியானத்தை பார்க்கலாம். சம்ஸ்கிருத வியாக்கியானம். கிஞ்ச கிஞ்சனா மோர் ஓவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு மேலே நைதாவதேவ கிந்து அந்நதபி தன் மகத்துவம் ஷுணு இத்தியாக. இவ்வளோதான் இல்லை, சூரியனுடைய மகிமை இவ்வளோதான் இல்லை, இன்னும் இருக்குது, கேளு. அந்நதபி தன் மகத்துவம், தத்து மகத்துவம் தன் மகத்துவம் ஆயிடுத்து. ஷுணு கேளு. யதா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஜனாக தமக அந்தகாரம், அந்தகாரம்னா என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கார், இருந்தாலும் அங்கங்கே அமரகோஷத்தை கோட் பண்ணுறார். அந்தகாரோஸ்திரியாம் துவாந்தம் தமிஸ்ரம் திமிரம் தமஹ. ஸோ அந்தகாரம் அஸ்திரியாம்னு சொன்னால் ஸ்ரீலிங்கத்தில் இல்லாமல் துவாந்தம்னு பெயர், தமிஸ்ரம் திமிரம் தமஹான்லாம் பேர் இருக்குது அந்தகாரத்துக்கு. விமர்தயதி நாசயதி, விமர்தயத்தினா நாசயதி, ததாபூதம் ரவிம் சூரியம், அதான் விமர்தி அப்படின்னு வந்துடுது. மர்தனம் பண்ணுறதுனால கம்ச சானூர மர்தனம் இருக்கு பாருங்க. மர்தனம் பண்ணுறதுனா அழிக்கிறது. யார்? ததாபூதம் ரவிம் சூரியம், ரவியை சூரியனை யதான பஷ்யந்தி என் என்றைக்கு எப்பொழுது பார்ப்பதில்லையோ ததா தத்து துர்தினம் துஷ்ட தினம் கதையந்தி. துர்தினம்னா துஷ்ட, இந்த துகுன்றது துஷ்ட குறிக்கிறது. கதையந்தி. யதா மேகாச்சாதனாத் சூரியஸ்ய அதர்சனம் பவதி. மேக ஆச்சாதனாத், மேகங்கள்லாம் போட்டு மறைத்து சூரியனை என்னைக்கு அது மறைச்சுடுறதுங்களோ அன்னைக்கு அதர்சனம், சூரியஸ்ய அதர்சனம், தர்சனம்னா காட்சி, அதர்சனம்னா காட்சி இல்லை. ததா லோகாக தத் துர்தினம் இது வதந்தி இதி பாவா. அன் அன்றைய தினத்தை இந்த லோகர்கள் உலகர்கள் என்ன பண்ணுறான்னு சொன்னால் ஒரு துர்தினம் சொல்கிறலாம். ததுக்தம் அமரே, அமர கோஷத்தில் சொல்லப்பட்டிருக்கா மேகச்சன்னேன்ஹி துர்தினம் இது. மேகச்சன்னேன்ஹி அப்படின்னா அது அக்னி, அது துர்தினம்னு சொல்லப்பட்டிருக்கு அமர கோஷத்தில்.
அபிச்ச அசௌ சூரிய சரசி, சரசினது சரோவரே, சரோ மானசரோவர்னு சொல்ல பாருங்க. சரோவர்னா நீர், நீர்நிலை, ஏரி, காசாரக. காசார சரசி சரஹ இத்தியமரஹ ஏற்கனவே வந்தது தான். காசாரஹ இருக்குது, சரசி சரஹ. கதா ஸ்திதா, கதானா ஸ்திதான்னு அர்த்தம். சரோகதான்னு இருக்குது ஸ்லோகத்தில். முதல் சரோகதா, சர சரோகதா அது ஸ்திதான்னு அர்த்தம். சரஸ்திதான்னு வச்சுக்கலாம். சரோகதா தாம் என்னது? அம்போஜானாம் கமலானாம் ததிம். ததி ததினாலே அது வந்து ஒரு கூட்டம்னு அர்த்தம். சமுதாயம். தினோதி பிரீணயதி, தினோதி என்றால் பிரீணயத்தின்னு அர்த்தம். அந்த தாமரை கூட்டத்தை அவன் மகிழ்விக்கின்றான். விகாசயதி யாவத். திவி பிரீணனே இத்தியஸ்மாத் வாதிர் லட். திவி பிரீணனே தாத்து அது, அதுதான் தினோத்தி நாருது லட் லகாரத்தில். அப்புறம் அதுக்கு அந்த பிரத்யங்கள்லாம் சொல்ல விட்டுடலாம். ததா தேகம் பிப்ரதி தாரயந்தி தே தேகபிருதா, நாம தான் அது. தேகத்தை தரிக்கின்றோம் இல்லையா, பிப்ரத்தின்னா தாரயந்தி தே, இந்த பிப்ரதி இருக்கு இல்லையா, அதுதான் அந்த பிருத்துனாயி தேக பிருத்தகன்னு எடுத்து. தேக பிருத்தகன்னு சொன்னால் பன்மை, தேக பிருத்து அது தேக பிருத்தகன்றது பன்மை, பகுவச்சனம். பிராணினஸ்தேஷாம் அதான் தேகபிருதாம் ஆயிடுது, மருதாம் மாதிரி. பிராணினகன்னு சொன்னால் அதுவே பிராணி பிராணினோ பிராணினக. தேஷாம் அவர்களுக்கு ரோகேன சகிதாக சரோகாக, தேஷாம் பாவக சரோகதா தாம், ரோகத்தோடு கூடியிருக்கும் பொழுது சரோகாகன்னு பேர். அந்த பாவத்துக்கு சரோகதா அப்படின்னு பெயர். அதாவது நோயோடு இருக்கக்கூடிய தன்மை. துனோதி, துனோத்தின்னா நாசயதி, தினோதி துனோதி, அது வந்து ஜுன்ய கம்பனேன் இத்தியச ரூபம், அதிலே வந்தது. ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத்து இத்தியாத்யாகமாத்து சூரியஸ்யைவ ரோகநாசகத்துவம் பிரசித்தம். ஏன் இப்படி சொன்னார் கவி அப்படின்னு கேட்டால் வியாக்கியானகர்த்தா சமர்த்தனம் பண்ணுறார். ஒரு ஆகமம், ஒரு பிரமாணம் இருக்குது, ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத்துன்னு இருக்குது. அதனால தான் அந்த தேகபிரதாம் தேகபிரதாம் சரோகதாம் துனோத்தின்னு போட்டுட்டார். சூரியஸ்யைவ, சூரியனுக்கு மட்டும்தான் அந்த ரோகத்தை போக்கக்கூடிய அப்படின்னு பிரசித்தமான ஒரு ஸ்லோகம் இருக்குது. அத்த பிரதிபாதாந்தே சமான வர்ணானாம் புனஃ புனஃ ஸ்ரவணாத் விமர்தினம் துர்தினம் சரோகதாம் சரோகதாம் தினோதி துனோதி இப்படி பலவிதமான ஒரே மாதிரி ஒலிக்கக்கூடிய சப்தங்கள்லாம் இருக்குது. புனஃ புனஃ ஸ்ரவணாத் யமகாலங்காரः, யமகம் என்கிற அலங்காரம். அர்த்தே சத்யர்த்த பின்னானாம் வர்ணானாம் சா புனஃஸ்ருதி யமகம் பாததத்பாகவிருத்தின்னு இத்தியத் லட்சணாத் அப்படின்னு லட்சணம் இருக்கிறதுக்கு. அதனால் யமகாலங்காரம். வம்சஸ்த விருத்தம், இந்த விருத்தத்துக்கு வம்சஸ்த விருத்தம். ஜதௌ து வம்சஸ்த முதீரிதம்னு ஜரௌ இது தல்லக்ஷணாத், அதுக்கு ஒரு லட்சணம் சொல்லிருக்கார். அது தனி டிஸ்கஷன். அது இந்த விருத்தம்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னா தனியாக போயிடும். அதனால தான் அடியன் விருத்தத்தையும் ரொம்ப அலங்காரம் விருத்தம் வியாக்கரண விசேஷங்கள் ரொம்ப போகலை. ஏன்னா இது வந்து ஒன்று வந்து அடியனுக்கு தெரியாது, அது வேறு விஷயம். ரெண்டாவது வந்து பாவம் போயிடும். அப்புறமா ரொம்ப அனலிசிஸ் அனலைசிஸ் பண்ணோம் வச்சுக்கோங்க, அப்புறமா அந்த அனலைசிஸில் நமக்கு ஸ்பிரிட் போய்டும்னு சொல்ல பாவம் போயிடும். அதனால் கவி என்ன சொல்லியிருக்கார், வியாக்கியானகர்த்தா விசேஷமான அம்சங்களை சொல்லியிருக்கான்றதை மட்டும் நம்ம இப்போ பார்த்துட்டு வரோம். அடுத்து ஒரு பத்தியம் இருக்குது, இதோட சேர்த்துலாம்னு நினச்சேன், அதை அடுத்ததுலேயே விஞ்ஞாபிக்கிறேன்.
அஸ்மத் குரு பரம்பராயே நமஹ. ஸ்ரீமதே வெங்கடாத்வரிணே கவயே நமஹ.